ஓ அண்ணா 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 அங்கிட்டு போய் அடிங்க யாருண்ணா. அண்ணா இருங்க இருங்க அண்ணா. அண்ணா போ போ
அண்ணா என்ன முன்னாடி போய்க்கிறேன் என்ன
போல போல ஏற்றுங்க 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 ஏறி வளைங்க. அண்ணா பல்சரண்ணா
என்ன கொஞ்சம் முன்னாடி போய்க்கிறேன்.
அண்ணா பல்சரண்ணா கொஞ்சம் கேப்புண்ணா. ஏன் அண்ணா அடையுது அடையாது. போ போ போ, அவர் வழி விடாத அண்ணா. இருங்கண்ணா கொஞ்சம். பார்த்துருக்கேன். வந்துருச்சியா வீடியோ? விளம்பரம் வருதியா? போ போ அப்போ போயிருங்க.
ஓயா போய்க்க போய்க்க. ஐயோ
இரண்டாவதாக K Pudupatti K S Ayan Aslam அவர்களுடைய மாடு. ஏழாவதாக வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல்ஸ் நீலகண்டன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
இங்கே போய்க்கலாம்.
நடைபெறுகிற நடுமாற்றில மொத்தம் 8 வண்டிகள் வருகின்றன. முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கரையப்பட்டி துரைராசு தேவர் லேசா போட்டுக்கார் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். போங்க பைக்கெல்லாம் போங்க. உங்களுக்கு 8:30 மணிக்கு கம்மாய்க்கில panthayam இருக்கு, அப்ப வாங்க. 1001 ரூபாய் பரிசு கொடுக்குறா கிராமத்துல, ஓட்டுங்க அந்த ஜெகதிக்குல. மூன்றாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக தற்பொழுது பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பனாச்சியார். ஐந்தாவதாக Thanjai Ammanpettai K Vijayakumar KVR finance P Alagapuri Mohammed Kani அவர்களுடைய மாடு. ஆறாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் PMS சின்ன மரக்கையர் அவர்களுடைய மாடு. ஏழாவதாக Vathalaikadu Senthuran travels Neelakandan brother Tata Ace கிடக்கு கவனம், அண்ணே தோசு கிடக்கு கவனம். எங்க பாப்ப கொடிக்கு 1551. மணப்பட்டி வில்லங்க முத்துவா, கே புதுப்பட்டி ரமேஷா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, வெள்ளாமரம்பூர் சக்திவேலு நாட்டாரா, திருப்பந்துருத்தி கௌசர் விஜயா. வளைவு உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்ப சாரதியில் கவனம். கார் போ, கார் போ, பைக் போயா, வேதனை தாண்டிக்க பைக் போ, மாடு கூட போங்க. முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். கரையப்பட்டியா புதுப்பட்டியா? கரையப்பட்டியா புதுப்பட்டியா? கலை யாரோ பிளாக்கா துரைராசு தேவரா?
எங்க பாப்போம்? மணப்பட்டி வில்லங்க முத்துவா, கே புதுப்பட்டி ரமேஷா, ஆலப்புறங்கா விக்கியா, பட்டாங்காடு சிலம்பரசனா? அனல் பறக்குது.
போய்க்க போய்க்க போய்க்க
மீண்டும் முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோப்லா. தற்பொழுது மூன்றாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பனாச்சியார். கார் போங்க, வேதனை கார் போ, பைக் போங்க, ஓ பைக் போ, பைக் போயா. ஒதுக்கிங்க, தண்ணி வண்டியை ஒதுக்கிருங்க. தண்ணி வண்டி நீங்க கவனமா வாங்க. முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மார். பைக் வாங்கயா, அட பைக் வாங்க, முன்னாடி போங்க, காரை கொண்டு போங்க, பைக் போங்க, பைக் போங்க.
போய்க்க போய்க்க போய்க்க.
முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மார். தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். காரை லேசா போங்க, பைக் அட்வான்ஸ் வாங்க, பைக் போங்க, கார் போட்டோம், கார் அப்படியே போயிட்டு இருக்கு. பைக் போய் சொல்லியா முன்னாடி அறிவுகிட்ட கம்னாடி சொல்லிக்கிட்டே இருக்கிற, அப்புறம் பின்னாடி வர்றியா? முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மார்.
வருது வருது.
பசு கிடக்கு கவனம் சாரதிகள், பசு கிடக்கு.
இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோப்லா. மூன்றாவதாக மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர் அவர்களுடைய மார்.
இப்போ தான் ஜஸ்ட் நோ.
வண்டிகளை கவனம், வண்டிகளை கவனம். நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் அப்துல் பாசி பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை.
போய்க்க போய்க்க, ஓட்டுறா மாடு ஓட்டுறா.
முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மாடு கவனமா ஓட்டிக்கிறேன்னு, விரசு ஓட்டிக்கிறேன்னு, யாரும் அடைஞ்சிக்கப்படாது, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நல்ல பெரிய ரோடு வேணுங்கிறத ஓட்டிக்கிறீங்க. கரையப்பட்டியா, மஞ்சக்கரையா, கே புதுப்பட்டியா? கொடிக்கு 1551.
போ போய்க்க. 4:10 ஓடு.
போய் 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 போய்.
யாரும் இறங்க.
ஆ
நெல்லு காடு காடி கிடக்கா? நெல்லு காடு காடி.
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணே. ஆ நல்லா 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 இருக்கீங்களா?
ஐயோ போச்சா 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 பெரிய
இல்லை, அங்கே டவரே கிடைக்காது இன்றைக்கி. சரியான முகூர்த்தம் வேறு. அதான் இன்றைக்கி அதை கூட எடுக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு ஆளை போட்டு எடுக்க விட்ருக்கோம். அதனால் லைவ் அந்த பையன் புது பையனாக போயிட்டான், தெரியலை அதை பற்றி, அதனால தான். ஆ ஆ சரி.
ரப்பர் போக மாட்டேங்குது. ஆ எத்தனை இருக்கா?
கிட்டத்தட்ட 800 வயசு.
அப்புறம் என்ன அதுக்கு மேலே எப்படி அம்மா வந்து
ஐயோ ஐயோ, புல்லட்டு மாப்பிள. போய் போய்
தண்ணி விட்டுக்கிட்ட மாட்டேன்.
வேடிக்கையா வேடிக்கையா இருக்க. ஏ செட்டில் போன நீ பின்னாடி ஆகி போச்சு.
ஓட்டா
ஹலோ,
ஐயோ ஐயோ
ரெண்டு போட்டாப்லையா?
யாரியா
மெதுவா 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 மெதுவா.
4 பத்து வந்துருச்சு. தண்ணி லேட்டாக்கா
என்ன கல்யாணம் பண்ண வச்சு
ஏ மாற மாறு சளி பண்ணுற இருக்கு. ஜாயின் சாரி பாவம் ஓட முடியல.
போங்க ப்ரோ.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். நேற்று போட்டு இன்னொரு சுற்று பந்தயம் எல்லாரும் நிக்கிறாங்க, யாரும் போயிடக்கூடாது.
ரம்யா ரம்யா ரம்யா
சுற்று பந்தயம் பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி.
இந்த ஊரில் வைங்க, அதான் கரெக்டாக இருக்கும்.
லாரி கிடக்கு கவனம். முதமாடு கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். போட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ரமேஷ் ஆலப்பிறந்தான் விக்கி. வர்றான். தற்போது இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன். ஓ மச்சான் முத்து ரெண்டாம் மாடு பின்னாடி பைக்க மறியா மாடு சேராதியா பின்னாடி பாவமியா. மூணாம் மாடு வந்து மாடு சேரணுமியா, பைக்கை மறிச்சு விடுங்கயா. முதலாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ரமேஷ் ஆலப்பிறந்தான் விக்கி.
தானே
தற்பொழுது இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மார். கார்போர்ட் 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 வேதனை தாண்டிக்க. அட பைக் வாங்கடா, அட சொன்னா கேளுங்கடா, வாங்கடா, கத்த விடாதீங்க என்னைய. கொஞ்சம் அட்வான்ஸ் எடுத்துக்கிறீங்க வீடியோ. பைக் வாங்கயா. நாளைக்கு 10ஆம் தேதி கத்தணும், 11 கத்தணும், 12 கத்தணும், சொன்னா கேளுங்கடா, வாங்கலாம், நல்லா இருப்பியா. ஜிப்ஸே அடிக்காதீங்களா. முதலாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். தற்போது இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய வாழ். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியா. பைக் போகையா. நல்லூர் அயன் அஸ்லாம் PMS சின்ன மரக்கையர்.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
போனா முன்னாடி போனா போட போட
முதமாடு கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
போ போ போ.
ஐயா போங்க ஐயா, போயிடுறேன் முன்னாடி.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அன்பு ஆடியோஸ். எங்கடாப்பா கிளம்பிட்ட? K Pudupatti KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார். தற்போது இரண்டாவதாக மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி, தஞ்சை மாவட்டம் பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை. நான்காவதாக தற்பொழுது பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் PMS சின்ன மரக்கேயர். 8 வண்டியில 4 வண்டி தனியா. பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஒண்ணு சேருது, பைக் வாங்க, சொல்றேன் கேளுங்க, பைக் வாங்க. இந்த சந்துக்குள்ள வேற போகணும்.
அங்கே அண்ணா அங்கே ஆடுதுக்கா ஆவடி
எங்க
முதமாடு கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார்.
என்ன கல்யாணம் காது குத்து வந்த
தற்போது இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராச தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு. நான்காவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் PMS சின்ன மரக்கேயர். இருசக்கர வாகனங்கள் தயவு செய்து முன்னாடி சென்று ஒத்துழைப்பு கொடுங்க. உங்க வீட்டுகளில் நண்பர்கள்ட்ட வைக்க ஏன் அட்டூழியம் பண்ணிட்டு போறிய? போங்கய்யா முன்னாடி.
என்ன
தாஞ்சூர், கரையப்பட்டி, இசுகுப்பட்டி, சிங்கப்பூர் வாழ் பொதுமக்களால் இணைந்து நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி எளிகை பந்தய விழா. நடுமாடு கொடியெடுத்து சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறது.
மூன்று கிராமத்தார்களும் இணைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கரையப்பட்டி, இசுகுப்பட்டி, தாஞ்சூர் கிராமத்தார்கள். முதலாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இனி மாடு பிரிக்கப்படாத வளைவு சந்துக்குள்ள தான் போகணும். பேசட போச்சு மரம், காம்பவுண்டு சேவர ரொம்ப கவனம், வாழை மரம் வரிசையா இருக்கு.
போடுங்க ராகுல்.
கவனம் கவனம் கவனம். மாடு அடிக்கிற தலையிலே யானை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி. முதலாவதாக புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். வளைவு கவனமா வாங்கயா, மாடு ஓட்டாதீங்க, வளைவு கவனமா வாங்க.
எங்க குமார் காணோம்? இல்லையா?
கவனம் கவனம் கவனம், பையன் வாங்க.
போகும்போது நிப்பாட்டி பார்த்துட்டு
பைக் முடியாதுங்க, இடைஞ்சல் கொடுத்துறாங்க மாட்டுகளுக்கு பாவம். மொதமாடு கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். தற்பொழுது இரண்டாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கரையப்பட்டி துரைராசன் தேவர். மாடு அடிக்க வாங்க, மாடு ஓட்டாதீங்க, மாடு
என்னையா ரோடு இது?
பையவே வாங்க, அங்க போய் ஓட்டிக்கலாம். அப்பா பக்கத்துல நிக்காத தம்பி, ரெண்டு பேரும் கூடாது. முதலாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர். முன்னாடி வந்திருக்க அப்பா 6 மாடு. இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர், மூன்றாவதாக
சென்ட்ரா வச்சு போ. ஏன் ஏன் உனக்கு என்ன பெரிய இது?
கலை ஆலோ பிளாக்.
பார்த்தா படத்தை முடிச்சுட்டா ஓட்டிக்க. உன் எழுத்த ஓட்டி நான்
முதலாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் மூன்றாவதாக தஞ்சை பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு துணை பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். பைக்கு யாராவது மாட்டுக்கிட்ட போய் கடவுள்,
என்ன
பைக்கு யாராவது மாட்டுக்கிட்ட போய் உதவி செஞ்சினா பரிசே அறிவிக்க மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன்.
போய்க்க போய்க்க போய்க்க.
கிராமமே கொடுக்க சொன்னாலும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
எங்கே அப்புறம்
ஓரமா போயிடணும். பைக்கு யாரும் போக கூடாது பக்கத்துல. ஓட்டி பாத்துக்கிறேங்க.
போய்க்க போய்க்க, அட்வான்ஸாக போய்க்க.
புதுப்பட்டியா கரையப்பட்டியா
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
பள்ளி அக்ரஹாரமா எங்க பாப்போம்? தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? வீடியோவா? பைக்கோயா? ஏ பைக்கோயா பைக்கோ.
போய்க்க போய்க்க.
ஏய் சொன்னா கேளுங்க, பாவம் வீடியோக்காரர்களை தள்ளி விட்டுறாதீங்க. நீங்க போங்க முன்னாடி, உங்களை வீடியோ எடுக்க விடுங்க. வெள்ளாம்பரம்பூர் சக்திவேல் நாட்டாரா கே புதுப்பட்டி ரமேஷா KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்கா பெருங்குடி வேண்டி வந்த அம்மனா? ஆனால் பறக்குது. தற்பொழுது முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசி பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி. தற்பொழுது இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன். மூன்றாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக்.
சம்சா கடைக்கார போகிறேன்.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கரையப்பட்டி துரைராசு தேவர்.
அத்தா வாங்க வாங்க அத்தா, ஓரம் கட்டிக்கடி.
கவனம் கவனம் கவனம். முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வெள்ளங்க முத்து பட்டாங்காடு இளம் சாரதி இளம் அரசன். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாஷி. ஏய் லைன்ல உடையாடே அவன் யாரா அந்த பச்சை வேட்டி? அவனை புரியுது, அவனை டவுசரை உருவி விட்டுற ஓடி போயிடாங்க. முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் பள்ளி அக்ரஹாரம் உடன் பிறப்பு. மூன்றாவதாக கே புதுப்பட்டி. நான்காவதாக பொய்யாதநல்லூர் வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டாரா மணப்பட்டி வில்லங்க முத்துவா சிலம்பரசனா பாலகுமரனா? புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? ராஜராஜ சோழனின் கோட்டையா விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா?
முன்னாடி போய்
மீண்டும் முதலாவதாக சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட கரையப்பட்டி துரைராசு. கார குறைச்சு போங்க, கார குறைங்க. முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ராமன் லட்சுமணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் அப்துல் பாசி. பக்கத்துல யாராவது முடியாதுன்னு அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர்.
போய்க்க போய்க்க போய்க்க.
முதலாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர்.
லைட்டாக slow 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 slow.
கம்பு தாண்டடு, கம்பு தாண்டடு, கம்பு தாண்டடு. ஏன்டா இந்த மாதிரி பண்றியா? பைக்காரங்க மாடு எடுத்தாங்க.